எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளினாலே குருவருள் என்ற ஒரு தலைப்பின் கீழே அப்பர் பெருமான் பாடிய தேவாரங்களை எல்லாம் பெற்று மகிழ்ந்தோம். அதே அந்த ஒரு சூழ்நிலையில் திருஞானசம்பந்த பெருமான் அந்த குருவருள் சம்பந்தமான அந்த க அந்த கருத்துடைய பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலை அடியேன் பாடுகின்றேன். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன் ரே. முற்றலாவை இல நாகமோடேட முளைக்கும் பவை பூண்டு பற்றலோடு கலடா பழி தேர்தட துள்ளம் கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் மூர்ந்த பிரமாபுரம் பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன் டே. ஏ ஏ நீர் பரந்த நிமிர் பொன்சடை மேலோர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெல்வளை சோரேதன் உள்ளம் கவர்கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன் ரே. ஏ விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலைவோட்டில் உன் மகிழ்ந்து பழி தேறிய வந்தனதுள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மணிந்தவரை மண் மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவனன்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனதுள்ளம் கவர்கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள நிமர்ந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ ஏ மறை கலந்த ஒளிபாடடோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவல் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஏ வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்றனதுள்ளம் கவர் கள்வன். துயர் இலங்கு உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஏ ஏ தானுதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமறையானும் நீனுதல் செய் துளிய நிமிர்ந்தான் எனதுள்ளம் கவர் கள்வன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய பையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறங்கூற நெறிநில்லாம் ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்தனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெமான் இவன் அன்றே. அருணெறிய மறைவல்ல முனி அகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெமான் இவன் தன்னை ஒரு நெறிய மனவைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.